தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது tamizhootru, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே நிலையானது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இதுக்கான ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். இது ஒரு ரியல் ஸ்டோரி, உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். இதை வச்சு இந்த ஒரு பழமொழி எப்படி வந்து மெய்யாக்கப்படுது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாற்றம் ஒன்றே நிலையானது, நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஸோ சேஞ்சஸ் is permanent, எதுவுமே இங்க நிரந்தரம் கிடையாது அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒன்று இருக்கு அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் அது மாற்றம் பெற்றும் மாறி வேற ஒன்று கிடைக்கும். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க ஒரு பொருள் நாளைக்கு வேற ஒருத்தவங்க கிட்ட போகும். நம்மளுமே கூட எங்க ஸ்டாண்டர்டா இந்த பூமியில இருக்க போறது கிடையாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, ஒரு வகுப்புல வந்து ஏழாம் வகுப்பு ஒரு மாணவன் ஒருத்தர் வந்து படிக்கிறாரு. அந்த மாணவன் கிட்ட வந்து ஆசிரியர் வந்து ஒரு வகுப்பறை அப்படின்னாலே ஆசிரியர் மாணவனும் இன்ட்ராக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வகுப்பறையில நிறைய விஷயங்கள் பகிர ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களுடைய பாஸ்ட், அவங்களுடைய கடந்த காலத்துல என்ன நடந்துச்சு, ஸோ எதிர்காலத்துல அவங்க என்னன்னா என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, அப்படி ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை வந்து மாணவர்கள்கிட்ட பகிர்வாங்க. அதே மாதிரி மாணவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர்ல என்னவா ஆக போறீங்க, ஸோ ஒருவேளை அப்படி ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, டாக்டர் ஆக போறோம் அப்படின்னாக்கா டாக்டர் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க இந்த சமுதாயத்துக்கு, இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து நிறையவே வந்து பரிமாறப்படும் வகுப்பறையில. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க ஒரு ஆசிரியர் வந்து நிறைய கருத்து பரிமாற்றம் நடக்குது ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கு இடையில. அந்த ஆசிரியர் சொல்றாரு, ஏழாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு போற அந்த ஆசிரியர் வந்து சொல்றாரு, ஆஹ் எனக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது பெரிய பெரிய ஆசை, ரொம்ப நாள் கனவு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் வந்து கேட்கிறாங்க, நீங்களா என்ன ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஒரு ஏழாம் ஏழாம் வகுப்பு அது. அந்த மாணவர் ஒருத்தர் வந்து எந்திரிச்சு பதில் சொல்றாரு. அவர்கிட்ட கேட்கிறாரு, சொல்லு தம்பி நீ என்ன ஆக போற, நீ அந்த மாதிரி ஆயிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்க வராரு. அப்படி இருக்கும்போது அந்த மாணவன் வந்து பாத்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை, நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு முதல் லட்சியம், எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை கனவு எல்லாமே அதுதான் சார் அப்படின்னு வந்து சொல்றான். அந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னாக்கா, பரவாயில்லப்பா ரொம்ப சூப்பர், ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து என்னவாக போறேன்னு கேட்டால் நான் டாக்டர் ஆக போறேன், இன்ஜினியர் ஆக போறேன், இந்த மாதிரி தான் ஆக போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களை கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வேறுபட்டு நீ இருக்க, உன்னுடைய கருத்துக்கள் வேற மாதிரி இருக்கு, உன்னுடைய சிந்தனைகள் வேற மாதிரி இருக்கு, டைரக்டர் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றேன், ஃபியூச்சர்ல நீ கண்டிப்பா டைரக்டர் ஆகுவப்பா, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. அந்த பையன் அமர்ந்துட்டு ஒரு பத்து செகண்ட் கழிச்சு திரும்ப எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு, சார் எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் அப்படின்னு கேட்கிறாரு. என்ன என்னப்பா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சார் நீங்க வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் ஆக போறேன் அப்படின்னு சொன்னீங்க, அதுதான் உங்களுடைய கனவு லட்சியம் எல்லாம் சொன்னீங்க. ஸோ எனக்கு முன்னாடி நான் வந்து டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் வந்து ஃபியூச்சர்ல ஒரு டைரக்டர் ஆக போறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி எப்படியும் நீங்க வந்து ஒரு மியூசிக் டைரக்டரா நம்ம தமிழ் சினிமாவில ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டரா இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ வயது முப்பதுக்கு மேல இருக்கும். ஸோ வயது அடிப்படையில பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா எனக்கு முன்னாடியே இண்டஸ்ட்ரிக்குள்ள போயிடுவீங்க, நீங்க ஒரு பெரிய மியூசிக் டைரக்டரா இருப்பீங்க. ஸோ நான் ஒரு சின்ன பையனா ஒரு யங் டைரக்டரா வந்து நான் உங்ககிட்ட சான்ஸ் கேட்கும் போது கண்டிப்பா என்னுடைய முதல் படத்துக்கு நீங்க தான் மியூசிக் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து ஏழாவது வகுப்புலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆசிரியர்கிட்ட வந்து கேட்கிறாரு. அந்த ஆசிரியர் சிரிச்சுக்கிட்டே வந்து பதில் சொல்றாரு, இது சாத்தியம் இல்லைப்பா, நடந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னுடைய முதல் படத்துக்கு நான் தான் மியூசிக் போடுவேன், உனக்கு தான் அந்த வாய்ப்பை அந்த வாய்ப்பை நான் கண்டிப்பா உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த பையனும் வந்து சிரிச்சுட்டே உட்கார்றான். ஸோ இந்த காலம் வந்து இது எப்படி மாத்தி போடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் மாற்றம் ஒன்றே நிலையானது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஃபியூச்சர்ல ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, முதல்ல பிளான் பண்ணது பாத்தீங்கன்னாக்கா அந்த வாத்தியார் தான் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆவாரு. ஃபியூச்சர்ல வந்து அந்த பையன் ஒரு டைரக்டரா வரும்போது அதுக்கான வாய்ப்பு அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஆனா இங்க நடக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஒரு சின்ன பையன் தான் அவருடைய வாத்தியாருக்கு முதல் படத்துல இசையமைப்பதற்கான வாய்ப்பு வந்து கொடுக்குறாரு. அந்த ஸ்டூடெண்ட் யாருமே கிடையாது, நம்மளுடைய director sasikumar தான். படம் வேற எதுவும் கிடையாது, சுப்பிரமணியபுரம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் முறையா அவருடைய வாத்தியாருக்கு வந்து மியூசிக் டைரக்டரா ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. அவர் வேற யாரும் கிடையாது, James Vasanth, music director James Vasanth அவர் தான் அந்த வாத்தியார். அந்த ஸ்டூடெண்ட் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய director sasikumar. ஸோ இந்த மாற்றம் அப்படிங்கிறது எப்படி மாறுது அப்படின்னு பாருங்க. காலநிலையை பொறுத்து மாற்றங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால இதுதான் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்காதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட அது காலப்போக்கில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஸோ மாற்றம் ஒன்றே நிலையானது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ஒரு நல்ல நாள் வரும், நம்மளுக்கான ஒரு நல்ல வாழ்க்கை வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்கால ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து வாழ்க்கையில பயணிச்சுட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருங்க. இந்த பதிவு பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம tamizhootru channel subscribe பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். அதிவிரைவில் மீண்டும் நல்ல ஒரு பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழூற்று. சிந்தைக்கு எட்டா கருத்துக்களை எட்டு வைத்து நான் கூற சிட்டாய் பறக்கும் வேளையிலும் என் சிந்தைக்கு செவி கொடுத்த அனைவருக்கும் என் தமிழின் முதல் வணக்கம். தமிழன் திறமை ஒரு நாள் தரணியை வெல்லும், அன்று தரணி எங்கிலும் தமிழ் மொழி சொல்லும். நன்றி.